இந்த ராசிகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்ப ராசிகள் என்றால் ஒரு வான்வெளியில் உள்ள பகுதிகள். அந்த பகுதிகள் அப்படிங்கிறத கடந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் காரகங்கள் அப்படின்னு இருக்கு. அந்த மேச ராசியில ஒரே ஒரு கிரகம் இருந்தாலே போதும், அவர் என்ன செஞ்சிருவாரு, அந்த குணத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவார். அப்போ ஒரு ஜாதகத்துல கடக ராசியில ஒரே ஒரு பிளானட் இருந்தா கூட போதுங்க, அவருக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியான அல்லது எல்லாத்தையும் தூய்க்கக்கூடிய என்ஜாய் பண்ணக்கூடிய தன்மை வந்துருது. பாப்புலர் ஆகிறது எப்படி? அப்ப கன்னி ராசியும் மீன ராசியும் பாப்புலர். சரியா புரிஞ்சுக்கணும். கன்னி ராசி என்பது சமூகத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ராசி. மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆளுங்க, மகர ராசியில ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்தா போதுங்க, எந்த வேலையை கொடுத்தாலும் அசிங்கப்படாம ஆத்திரப்படாம ரொம்ப நிதானமா சிரிச்சுக்கிட்டே வேலையை முடிச்சுட்டு ஜெயிச்சு பேர் எடுக்கக்கூடிய ராசி. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் தொடர்ச்சியாக இந்த சேனலில் ஜோதிடம் குறித்த பல தகவல்களை பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, எல்லாருக்கும் கொஞ்சம் பாப்புலர் ஆகணும், பிரபலமாகணும் அப்படிங்கக்கூடிய ஆசை இருக்க தான் செய்யுது. ஏதாச்சும் ஒன்று துறையில் நம்ம வந்து என்ன மீடியாலே ப வரணும்னா படத்தில் நடிக்கணும்னு ஆசை இல்லை. நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நாலு பேருக்கு தெரிஞ்சிருக்கணும், நம்மளுடைய தெருவில் நம்மளுடைய குடும்பத்தில் நாலு பேருக்கு மத்தியில் நம்ம முக்கியமான இருக்கணும். அப்போ முக்கியமான நபராக இருப்பதற்கான ஆர்வம் அனைவருக்குமே இருக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் எங்கே இருந்தால் எப்படி முக்கியத்துவம் அடைவோம், இல்லைன்னா எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே போய் உட்காந்தா என்னென்ன மாதிரி முக்கியத்துவம் அடைவோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சில விஷயங்களை பார்த்தால் போதும். இது வந்து பெரிய ராஜயோகம் வரணும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஒரு ஜாதகத்தில் சில ராசிகளில் சில கிரகங்களை உட்காந்துட்டாலே அவங்க பாப்புலர் ஆயிடுவாங்க. அது அதுக்கு முன்னால் இந்த ராசிகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ ராசிகள் என்றால் ஒரு வான்வெளியில் உள்ள பகுதிகள். அந்த பகுதிகள் அப்படிங்கிறத கடந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் காரகங்கள் அப்படின்னு இருக்குது. இந்த காரகங்களில் மிக முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கணும். அப்போ பன்னெண்டு ராசிகளினுடைய காரகங்களை தனித்தனியாக பேசும்பொழுது பன்னெண்டு ராசிகளில் மேச ராசிக்கு ஒரு குணம் இருக்குது, ரிஷப ராசிக்கு ஒரு குணம் இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குணம் இருக்குது. இந்த ராசிகளுடைய குணங்கள் ஒரு ஜாதகத்தில் அப்படியே வெளிப்படணும்னா அதுக்கு வேற ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அதில் வந்து முக்கியமான கிரகம் உட்காரணும், அந்த கிரகம் உட்காரணும், இந்த கிரகம் பகை, இந்த கிரகம் நட்பு அப்படின்றது எதுவுமே இல்லை. ஒரு ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் போய் உட்காந்துட்டாலே அந்த ராசி ஆக்டிவேஷன் ஆயிடுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ மேசராசிக்குன்னு ஒரு குணம் இருக்குன்னா மேசராசியில் போய் ஏதாவது ஒரு கிரகம் சும்மா உட்காந்தாலே போதும். ஒரு ராகு இருந்தாலும் சரி, கேது இருந்தாலும் சரி, மேசராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் மேசராசி ஆக்டிவேஷன் ஆயிரும். அப்போ மேசராசி ஆக்டிவேஷன் ஆயிரும் அப்படின்னா என்ன சொல்கிறது அப்படின்னா, மேசராசியினுடைய குணங்கள் என்ன அப்படின்னா, எதையுமே தீர்க்கமாக முயற்சி செய்து முழு முயற்சியுடன் எதையுமே வந்து செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு ஜாதகத்தில் மேசராசியில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கட்டும், அது சிம்ம சூரியனாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், புதனாக இருக்கட்டும், சுக்கிரனாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், ராகு, என்னவா இருந்தாலும் இருந்துட்டு போதுமே. மேசராசிக்கான காரகங்கள் சார், மேசராசிக்கான காரகங்கள் நீங்கள் பொதுவாக சொன்னால் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, செவ்வாயுடைய காரகங்கள்னு எடுத்துக்கோங்களேன்.
சார் செவ்வாயோட காரகங்கள் எனக்கு புரியாது, நான் வந்து பாரம்பரிய ஜோசியத்தை தான் பார்ப்பேன் அப்படின்னா லக்ன காரகங்கள். அப்போ லக்னத்துக்கு, ஏன்னா காலபுருஷத்தில் செவ்வாய் மேசம்தான் லக்னம். அப்போ லக்னா லக்னம் அப்படின்னா என்ன, இல்லைன்னா லக்னம் எதை சொல்லுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் எடுத்துக்கங்க. அல்லது செவ்வாய் எதை சொல்லுகிறது அப்படின்னு மனசில் எடுத்துங்க. இல்லைன்னா மேசத்துக்குன்ற குணமே உங்களுக்கு புரிஞ்சாலே போதும். ஒரு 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 கடுமையான போராளி, கடுமையான உழைப்பாளி, எதையும் நெஞ்சுரம் கொண்டு எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல், இதெல்லாம் மேசராசி சொல்லுதுன்னா அந்த மேசராசியில் ஒரே ஒரு கிரகம் இருந்தாலே போதும், அவர் என்ன செஞ்சிருவார், அந்த குணத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவார். அப்போ அரசியல், தலைமை தாங்கக்கூடிய பண்பு, ஒரு ஒரு பெருந்தன்மையான குணம், இது எல்லாமே மேசராசியில் இருக்குன்றதுனால மேசராசியில் ஒரு கிரகம் இருந்தாலே போதும், என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த அந்த குணம் வெளிப்படுத்தும். அப்போ ரிஷபராசிக்கு என்ன சார் குணம் அப்படின்னா, ரிஷபராசினுடைய குறியீடே பார்த்தீங்கன்னா மாடு தான். மாடு என்பது செல்வம். செல்வம்ங்கிறது சே சேமிக்கக்கூடிய செல்வம் இல்லை, முதலீட்டு செல்வம். அதை ரெண்டாம் பாவமாக சொல்கிறாங்க, குடும்ப பாவமாக சொல்கிறாங்க, தனஸ்தானமாக சொல்கிறாங்க, பணஸ்தானமாக சொல்கிறாங்க. அப்போ ஒரு மனிதன் ஜாதகத்தில் இரண்டாம் இடம் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு பொதுவாக, அல்லது சுக்கிரன் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு பொதுவாக ரிஷபராசியில் ஏதாவது ஒரு கிரகம், என்ன கிரகம் உட்கார்ந்தாலும் அவருக்கு ரிஷபம் அப்படிங்கக்கூடிய தன்மைகள் ஆக்டிவேஷன் ஆயிரும். அதில் ஜெயிச்சிருவார் எப்படியாச்சும் வாழ்க்கையிலனா இவர் ஒரு ஒரு அடிச்சு பிடிச்சி அந்த இடத்துல முன்னேறி பெருசாக வந்துருவாருன்றப்ப அப்போ ரிஷபம் அப்படிங்கிறது வெளிப்படுத்தக்கூடியது பணம், பொருளாதாரம், இது எல்லாமே முதலீடு தான். நான் சொல்கிறது சேவிங்ஸ் கிடையாது. இவர் எவ்வளோ பணம் சேர்ப்பாருங்கிறது ரிஷபம் சொல்லாது. இவர் எவ்வளோ சந்தையில் விடுவார், சந்தைக்குள்ளே போய் எப்படி சந்தைப்படுத்துவார், எப்படி தொழிலை ஆரம்பிப்பார் அப்படிங்கக்கூடிய அமை அப்போ இவர்கிட்ட எப்படி பணம் புழங்கும், லிக்விட் கேஷ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பணங்கள் எப்படி புழங்கும், இவர் சமூகத்தில் எப்படி இருப்பார், ஃபேமிலி எப்படி மெயின்டைன் பண்ணுவார், கணவன் மனைவி உறவு அல்லது குடும்ப உறவுகளை எப்படி ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ரிஷபராசி. இப்போ ரிஷபராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலே அதில் கொஞ்சம் தேர்ச்சி அடைஞ்சிருவார். அடுத்து மிதுன ராசி என்பது மைதுனம்னு சொல்கிறாங்க. மைதுனம்னா இணை சேர்தல்னு அர்த்தம். ரெண்டு பேர் இணை சேர்தல், ரெண்டு கருத்து இணை சேர்தல், ஏதோ ஒன்று பாண்டிங் ஆகுறது, ஏதோ ஒன்று ஒத்து ஒத்து வர்றது, அல்லது சமூகத்தில் நம்ம எப்படி ஒற்று ஒற்றி வாழணும், சுற்றம்னு சொல்கிறோம், அந்த சுற்றத்தோட எப்படி ஒற்று வாழணும், நம்ம என்னத்தை கற்றுக்கணும், சமூகத்தில் நம்ம எப்படி மேனேஜ் பண்ணணும், சமூகத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய எல்லா தகவல்களையும் மிதுனம் சொல்லுது. அப்போ ஒரு ஜாதகத்தில் மிதுன ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் கூட அவங்க சமூகத்தோட எப்படி பழகு எப்படி பழகிறது. அதனால தான் மிதுன லக்னமோ மிதுன ராசிக்காரங்களே ஜோசிக்காரங்க பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாத்தோடய அனுசரித்து போகக்கூடிய, டெக்னிக்கலாக பேசக்கூடிய, ஒரு லாவகமாக கையாளக்கூடிய தன்மையுடையவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது காரணம் என்னன்னா, மிதுன ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் கூட போதும் அந்த தன்மையை கொடுத்துரும். அப்போ நம்ம பார்த்தது மேசம், ரிஷபம், மிதுனம். அப்போ மேசத்தில் இருக்கவங்க எப்படி பார்த்தாலும் ஒரு சமையல் அல்லது இன்ஜினியரிங் அல்லது மெஷினரிஸ் இந்த மாதிரி தொழில்களை செஞ்சிடறாங்க. ரிஷபராசியில் ஏதோ ஒரு கிரகம் இருக்கவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா பணப்பயிர்கள், பணப்பொருள்கள். பணப்பொருள்கள்னா என்னது? ஆடம்பர பொருள்கள், ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஐட்டங்களை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணுறது, பண பணம் சம்பந்தமான மார்க்கெட்டிங் பண்ணுறது, பணம் சம்பந்தமான தொழில்களை செய்கிறதெல்லாம் செய்கிறாங்க. மிதுன ராசியில் இருக்கிறவங்க சொல்லிக் கொடுக்கறது, கற்றுக்கிறது, electric and electronics, medicine, liquid ஐட்டங்கள், பேங்கிங் சொல்லி இந்த மாதிரி பணிகள் செய்கிறாங்க. அடுத்து கடகராசி அப்படிங்கிறது வந்து பொதுவாக நாலாம் இடம்னு சொல்லப்படுது, சந்திரனுடைய வீடு. கடகராசியில் ஒரு கிரகம் இருந்தால், கடகராசிங்கிறது மண், மனை, வீடு, வாகன சுகங்களை சொல்கிறது. அப்போ மனிதன் அடையக்கூடிய சுகங்கள், சுகபோகங்கள் அல்லது பாதுகாப்பு உணர்வுகளை சொல்வது. ஒரு மனிதன் பாதுகாப்பாக எங்கே இருக்கிறான் அப்படின்னா பா சுகமாக இருக்கும்போது பாதுகாப்பாக இருக்கிறான், பாதுகாப்பாக இருக்கும்போது சுகமாக இருக்கான்னு சொல்ல வேண்டியதான். அப்போ ஒரு ஜாதகத்தில் கடகராசியில் ஒரே ஒரு பிளானட் இருந்தால் கூட போதுங்க, அவருக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியான அல்லது எல்லாத்தையும் தூய்க்கக்கூடிய லேண்டு, டாக்குமெண்ட்டுகளை என்ஜாய் பண்ணக்கூடிய தன்மை வந்துடுது. இவர் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா கடகத்தினுடைய பணிகளாகிய வெளிநாடு பணி, ஐடி பணி, மெடிசன், கேர் எடுக்கிறது, அப்புறமா சிறைத்துறை, மீடியா, இந்த பணிகளுக்குள்ளே போயிடறாங்க. அது கடகராசியே சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தாய்நாடுன்னு சொல்கிறாங்க. தாய்நாடு, அப்புறமா வந்து சொந்த மாநிலம், சொந்த நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து மாநில அரசின் துறைகளில் ஏதாச்சும் ஒரு வேலையை பார்க்குறது, இந்த மாதிரி குணங்களை கொடுக்குது. அடுத்து சிம்மராசி சொல்லவே தேவையில்லை. சிம்மம்னு உடனே நம்ம ஆளுகளுக்கு எல்லாம் தெரியும், அரசு, அரசியல், தலைமை பண்பு, தா தந்தை, அதானே சொல்கிறோம். அப்போ சிம்மராசியில் ஒரு கிரகம் இருந்தால் கூட அந்த பூர்வ பூர்வ ஜென்மம்னு சொல்கிறோம், அல்லது நமக்கு உற் உற்பத்தி ஆகக்கூடிய சந்ததி விருத்தின்னு சொல்கிறோம். இது எல்லாத்துலேயும் ஒரு ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்டஸை கொடுத்துரும். அல்லது அரசு, அரசியல், சொந்த தொழில் சா சார்ந்த தொழில்களில் ஒரு நிம்மதியை கொடுத்துரும். என்ன கொஞ்சம் பொறுப்புகள், தலைமை பொறுப்புகளில் தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்துமே தவிர ஆனால் ஜெயிக்க வச்சிரும். அதே போல் கன்னி ராசியில் ஒரே ஒரு கிரகம் இருந்தால் கூட, இப்போ க நம்ம இப்போ தலைப்புக்குள்ளே அப்போ தான் வரோம், பாப்புலர் ஆகிறது எப்படி? அப்போ கன்னி ராசியும் மீன ராசியும் பாப்புலர், சரியாக புரிஞ்சுக்கணும். கன்னி ராசி என்பது சமூகத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ராசி. அப்போ சமூகத்தோடு நாம் எந்த அளவுக்கு தொடர்பு கொள்கிறோம், சமூகத்தில் எத்தனை பேத்துக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு, சமூகத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், சமூகத்தோட நம்ம எப்படி, அப்போ மிதுனம்ன்றதையும் சமூகம்னு சொன்னோம். அங்கே சமூகத்தில் சேர்ந்திருப்பதற்கான பயிற்சி. இங்க கன்னி அப்படிங்கிறது வந்து சமூகத்தில் சேர்ந்திருப்பதற்கான வெளிப்பாடு. நான் எப்படி பயிற்சி எடுத்தது வெளிப்படுத்த போறேன், யாரோட எப்படி பழக போறேன். அதனால தான் marketing, media, advertisement, banking, finance, இந்த மாதிரி தொழிலில் இருக்கவங்களுடைய ஜாதகத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலையோ மீன ராசியிலையோ கிரகம் இருக்கும். அப்போ மீன ரா கன்னி ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் கூட அவர்கள் பொருளாதாரம், மார்க்கெட்டிங், அட்வர்டைஸ்மெண்ட்டு, மீடியா, இது போல் நாலு பேருக்கு தெரிகிற அளவுக்கு பாப்புலர் ஆகக்கூடிய தொழில்கள் இருந்துச்சு. அப்போ வந்து டெக்ஸ்டைல் தொழில், வீடு கட்டு கொடுக்கறதுல டிசைனிங், நாலு பேருக்கு தெரிகிற அளவுக்கு பாப்புலர் ஆகக்கூடிய ப்ரொ ப்ரமோட்டர்ஸ், இந்த மாதிரி தொழில்கள் செய்கிறாங்க. அடுத்து துலா ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் கூட ரொம்ப டெக்னிக்கலாக ஒரு பொருளை விற்று வாங்குறதுல கவனம் கவனம் செலுத்துறது. அந்த துலா ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் கூட போதும். அது வந்து சனியாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், ராகுவாக இருக்கலாம், கேதுவாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த கிரகம் இருந்தாலும் அவர்கள் ஒரு பொருளை ரொம்ப நேக்காக விற்று, ரொம்ப நேக்காக மார்க்கெட்டிங். அதனால தான் நிறைய மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு இந்த துலா ராசியில் நிறைய கிரகங்கள் இருக்கும். அதில் சனி இருந்தால் ரொம்பவும் சிறப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ துலா ராசியில் ஒரே ஒரு கிரகம் இருந்தால் கூட அந்த துலா ராசின்னு சொல்லக்கூடிய துலாவினுடைய தன்மையும் கொடுக்கும், ஏழாம் இடத்தின் தன்மையை கொடுக்கும். அப்போ குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுல சில குழப்பங்களை அனுபவிச்சா கூட குடும்ப வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒன்று மேனேஜ் பண்ணி கொண்டு போகக்கூடிய தன்மையை கொடுக்கும். அடுத்து எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சகம். விருச்சகத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கூட சரிங்க, எல்லாத்தையும் எதிர்கொண்டு போராடி ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள். இவருடைய வெற்றி யாருக்கும் தெரியாது. ரொம்ப கமுக்கமாக அண்டர் கிரவுண்ட் வேலைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த வேலையை செய்யக்கூடிய ஆள் ஆள். இந்த ராசியில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்தாலே மெடிக்கல், இன்ஜினியரிங், அப்புறமா வந்து ஃபுட்டு, கட்டுமானங்கள், டிஃபென்ஸ், இந்த மாதிரி தொழில்களை போயிடுறாங்க. தனுசு ராசி என்பது சொல்லிக் கொடுக்கக்கூடிய ராசி. மிதுன ராசி கற்றுக்கொள்ளக்கூடிய ராசி, தனுசு ராசி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ராசி. தனுசு ராசியில் ஒரே ஒரு கிரகம் இருந்தால் சரி, நல்லா ஒரு பூமர் அங்கிள் மாதிரி ஆயிடுவார் ஜாதகர். அந்த அளவுக்கு நாலேஜை கேதர் பண்ணிக்கிட்டே இருப்பார், வெளியே வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பார். அப்போ அடுத்தவங்களை கைட் பண்ணக்கூடிய ராசி, குழந்தை சம்பந்தமான விஷயங்களை சொல்லக்கூடிய ராசி. அப்போ இந்த குரு தனுசு ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் கூட குழந்தைகளை பிரச்சனை கொடுத்து ஆனால் குழந்தை பிறப்பு கொடுக்கும். அடுத்து மகர ராசி என்பது சனியினுடைய ராசி. இது வந்து தொழில்னு சொல்கிறாங்க, கர்மம்னு சொல்கிறாங்க, செயல் செயல் வீரர்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா. எந்த வேலையை கொடுத்தாலும் கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடிய ஆளுங்க இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆளுங்க. மகர ராசியில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்தால் போதுங்க, எந்த வேலையை கொடுத்தாலும் அசிங்கப்படாமல் ஆத்திரப்படாமல் ரொம்ப நிதானமாக சிரிச்சுக்கிட்டே வேலையை முடிச்சுட்டு ஜெயிச்சு பேர் எடுக்கக்கூடிய ராசி. அப்போ இந்த ஜாதகத்தில் மகர ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் இந்த மாதிரி இருக்கும். அவங்க என்ன மாதிரி தொழில் செய்வாங்க அப்படின்னா, பொதுவாக வேற வேற நாடுகளுக்கு போய் பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் போடக்கூடிய இந்த மாதிரி தொழில்களை செய்கிறவங்கன்னா அந்த மகர ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் போதும். கும்ப ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் போதும், எதையாச்சும் ஒன்று நோண்டி நோண்டி கண்டுபிடிக்கிறது. இந்த குவாலிட்டி கண்ட்ரோல் இருக்கவங்களுடைய ஜாதகத்தை எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா என்ன ஆகும்னா, கும்பராசியில் ஒரு கிரகம் இருக்கும். எடிட்டிங் பண்ணுறது, குவாலிட்டி கண்ட்ரோல் பண்ணுறது, கடைசியாக செக் பண்ணுறது, கண்டுபிடிக்கிறது. உணவு பாதுகாப்புத்துறை அப்படின்னு இருக்கும். பஸ்ஸில் ஏறி செக் பண்ணுவாங்க. திடீர்னு எக்ஸாம் எழுதுகிறப்ப செக்கிங் வருவாங்க. அப்புறமா வாகன பரிசோதனை அப்படின்னு இருக்கும். போகிற வழியில் வண்டியை நிப்பாட்டி டிராஃபிக் போலீஸ் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கா ஆவணங்களை கொடுன்னு செக் பண்ணுறது. இது மாதிரி எங்கெல்லாம் செக் பண்ணி, எங்கெல்லாம் பரிசோதனை பண்ணி, எங்கெல்லாம் தரத்தை செக் பண்ணி, அப்போ லேப் லெபார்ட்ரிஸு ரத்தத்தை கொடுத்து பரிசோதனை செய்கிறாங்க, ஸ்கேனிங் சென்டர்ஸு, எக்ஸ்ரே சென்டர்ஸு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ திடீர்னு ஒரு ஏதாவது ஒரு நம்பரை கொடுத்து எனக்கு இது வந்துருச்சான்னு கேட்குறீங்க ஒருத்தர்கிட்ட, இந்த மாதிரி வந்துருச்சான்னு பார்த்து பார்த்து சொல்கிறாரு இல்லைங்களா ஒருத்தர். இது மாதிரி எந்த வேலை பார்த்தாலும் அது அவருக்கு அவர் ஜாதகத்தில் கும்பராசியில் ஏதாச்சும் ஒரு கிரகமாச்சும் இருக்கணும். கடைசியாக நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். மீன ராசியில் ஒரு கிரகம் இருப்பது. மீன ராசியில் ஒரே ஒரு கிரகம் இருந்தால் அவர் எந்த வேலை செஞ்சாலும் அந்த துறையில் அவர் செய்யக்கூடிய இடங்களில், அவர் இருக்கக்கூடிய பகுதிகளில், அவருடைய வீட்டில் ஒரு முக்கியமான நபராக மாறிடுவார். ஒருத்தர் பவர்ஃபுல்லாவோ அல்லது ஒருத்தர் மீடியாவுக்குள்ளேயோ அல்லது ஒருத்தர் ச செய்தித்துறை அல்லது தகவல் தொடர்பு துறை அல்லது பணம் சம்பந்தப்பட்ட துறை அல்லது ஒரு பொருளை எடுத்து ஆன்லைனில் விற்பனை செய்யக்கூடிய துறை அல்லது இ காமர்ஸ் இது மாதிரி செய்யக்கூடிய துறை, இது மாதிரி ஒரு பொருளை எங்கேயாச்சும் நெட்டு வழியாக, இன்டர்நெட் வழியாக, ஆன்லைன் வழியாக விற்கிறது, அது வழியாக மார்க்கெட்டிங் பண்ணுறது, அது வழியாக ப்ரமோட் பண்ணுறது, இது மாதிரியோ அல்லது இவராகவே ப்ரமோட் ஆகிறது, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்துக்கும் காரணம் மீனமும் கன்னியும். அப்போ ஒரு எந்த ஒரு ஃபெமிலியரான ஒரு நபருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் அதில் என்ன இருக்குன்னா மீனராசிலே கன்னிராசிலே ஒரு கிரகம் இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான பாப்புலர் ஆகக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா ராசின்னு நீங்கள் உங்கள் ராசி எடுத்துக்காதீங்க. இந்த கட்டங்கள், இந்த கட்டங்களில் எந்த கிரகம் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த ஜாதகர் ஒரு நாலு பேருக்கு தெரிய அளவுக்கு வந்துடுவார். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் அல்லது உங்கள் குடும்ப ஜாதகத்தில் யாராச்சும் ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ மீனம் அல்லது கன்னி ராசியில் ஏதாவது ரெண்டு மூணு கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் உங்கள் தெ உங்கள் தெருவுலையோ உங்கள் பகுதியிலையோ உங்களுடைய நிறுவனத்திலேயோ உங்கள் ஊர்லேயோ நீங்கள் நாலு பேருக்கு தெரியக்கூடிய நபராக வருவீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.